ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான நான்காவது ஒரு நாள் போட்டியை இந்தியன் அணி லாஸ் பண்ணதுக்கு ஒரு ரீசன் வந்து ரிஷப் பண்டோடைய விக்கெட் கீப்பிங்னே சொல்ல முடியும். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேற்று மொஹாலி பிச்சில் வந்து எல்லாமே வந்து டோனி டோனி டோனின்ற மாதிரி எல்லாருமே கத்துனாங்க. அதுக்கான ரீசன் என்னன்னாக்கா ரிஷப் பண்டை பொறுத்த வரைக்கும் விக்கெட் கீப்பிங்கில் வந்து சொதப்பியிருந்தார். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான நான்காவது ஒரு நாள் போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி ஒரு இமாலய இலக்கை வந்து செட் பண்ணாங்க. அதை வந்து நாற்பத்தெட்டு ஓவர்லேயே வந்து ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து முறியடிச்சாங்க. கண்டிப்பாக வந்து இந்த போட்டியில் வந்து ரெண்டு வாய்ப்புகள் மிக முக்கியமான வாய்ப்பை வந்து தவற விட்டுருக்கானே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து நாற்பத்தி நாலாவது ஓவரில் சகால் விஷய பண்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டெம்பிங் வந்து பண்ணுறதை வந்து மிஸ் பண்ணியிருப்பார். இதன் மூலியமாக இந்த நேரத்தில் வந்து அந்த இடத்துல வந்து மகேந்திர சிங் தோனி இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அதை அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரன் அவுட் பண்ணியிருப்பார், அதாவது ஸ்டெம்பிங் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறமா வந்து மேட்ச் கண்டிப்பாக மாறி இருக்கும். அது இந்தியன் அணி வந்து வெற்றி பெறத்துக்கான ரீசனாக அமைஞ்சிருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே கேட்ச் வின் the மேட்ச்னு சொல்லுவாங்க. அதாவது கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன தவறு கூட பெரிய வந்து விளைவை வந்து ஏற்படுத்தும். அந்த மாதிரி விளைவு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேற்று ரிஷப் பண்டோட விக்கெட் கீப்பிங்கில் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சுன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட டர்னர் அப்போ அவுட் ஆயிருந்தான்னா அவர் வந்து அப்போ வந்து அதிகமாகலாம் அடிக்கல. அதுக்கப்புறமா வந்து இன்னும் அதிரடி ஆட்டத்தை வந்து மேம்படுத்த ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட வந்து வளர்ந்துட்டு வர விக்கெட் கீப்பர்ன்றதுனால இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் கூட அனுபவமான மகேந்திர சிங் தோனி எவ்வளோ முக்கியன்றதை இந்த ஒரு போட்டி காமிச்சிருக்குன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பேட்டிங்கில் வந்து மகேந்திர சிங் தோனி ஒரு ஆவரேஜான ரன்களை கூட அடித்தாலும் கூட இந்த மாதிரி விக்கெட் கீப்பிங் பண்ணினும் போது டோனியை பீட் பண்ணுறதுக்கு இது வரைக்கும் டோனி ஆர்டர்ஸ்க்கே வந்து டோனியை எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூடமே டோனியோடைய விக்கெட் கீப்பிங் வந்து குறை சொல்கிறதுக்கான எந்த ஒரு வாய்ப்புமே இல்லாமல் அவர் சூப்பரான விக்கெட் கீப்பிங்கை வந்து பண்ணுவார். இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா நேற்று வந்து பார்த்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியா ட்விட்டர்லேயும் வந்து இந்த ஒரு பிரச்சனை பூதாகரமாக போயிட்டு இருந்துச்சுன்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல மகேந்திர சிங் தோனி இருந்திருந்தானாக்கா இந்த மேட்ச் எப்படி போயிருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.